நல்லபடியாக பிறந்த குழந்தை குட்டியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுப்பா. அது நீ தான் சொன்ன.
என்னங்க கோயிலுக்கு கூட்டி வந்திருக்கீங்க?
ஆமாண்டி, நான் உனக்கு சொல்லவே இல்லை.
சரி.
நல்லபடியாக நமக்கு குழந்தை குட்டி உருவாச்சுன்னா வச்சுக்கோ, இந்த முனீஸ்வரருக்கு 10 தேங்காய் உடைக்கலான்னு பிரார்த்தனை பண்ணியிருந்தேன்டி.
ஆ. சரி.
அதனால தான் சரி சொல்லாமல் நான் கோயிலுக்கு கை சொல்லலாம்னு பார்த்தேன்.
ம்.
இல்லை தேங்காய் கூட கூட எதுக்கு நான் தூக்கிட்டு வராமல் முன்னிட்டு கொடுத்தேன். நீ கஷ்டப்படுறதால தான்.
சரி.
கையில் இறக்கி வைடி கூடைய, இங்கே இறக்கி இப்படி வந்து இறக்கி வைடி, வாடி இறக்கி வைடி.
இந்தாங்க. இந்தாங்க.
வேண்டிக்கு முனீஸ்வரன்ட்ட எல்லாம் நம்ம கையில் இல்லை, எல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது.
சரி.
புரியுதா?
ம்.
அவனுடைய இதுதான் எல்லாமே. அவன் இல்லைன்னா நம்ம எதுவுமே இல்லை, கிடையாது. புரியுதா? விழுந்து கும்பிடு, நல்லா நல்லா புத்தி வரட்டுன்னு விழுது. அப்பா நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், அது நீ தான் நல்லா வழி காட்டணும். ஏண்டி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு, காணிக்கை செலுத்திடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து தேங்காய் உடைப்பேன் பிரார்த்தனை பண்ணது. புரியுதா?
சரி.
ஏய், நம்ம கையில் போடுறி வாய், இந்த போடுறி சொல்லிட்டு போடுறி பார்ப்போம்.
இந்த கொடுங்க. இங்க.
ம், பொட்டு வச்சுக்கிடி.
நீங்களாச்சும் குங்குமம் வச்சுக்கோங்க.
அதான்டி நீயே வச்சுக்கிட்டுடி சாமி கோயிலாம்.
சரி, நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் வச்சுட்டேன்.
நான் வச்சுக்கிறேன் வாடி, வச்சுக்கிறேன் வாடி வாடி வா, அப்படி வச்சுக்கோ.
ம். நாங்கள் இங்கே
மாதிரி முட்டியால் போடணும்.
இந்தாப்பா.
நல்லபடியாக பார்ப்போம்.
ம். அதான் நம்ம காரம். ம்.
ஏண்டி நல்லபடியாக இறங்கியாச்சு வா.
ம்.
இங்கே தான் அங்கே நேர்த்திக்கடன் செலுத்தணுமா, புரியுதா?
சரி.
முனீஸ்வரனுக்கு ஓகேவா?
சரி. ம்.
நல்லபடியாக பார்ப்போம். நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆயிடுச்சுன்னா ஓகே, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். ஒரு தேங்காய் கற்பூரம் ஏற்றி இங்கேயே உடச்சிருவோம்.
நீங்கள் அப்போ எல்லாத்தையும் நீங்கள் உடச்சிருங்க.
அப்படின்னு அதான் நான் தாண்டி உடைக்கணும், அப்புறம் நீ ஏடி உடைப்ப?
சரி.
கற்பூரம் ஏற்றிடுவோமா?
ஆ.
ஆ, சூடம் வச்சு தாண்டிக்கிறேன்.
சூடாங்க.
ஏமாண்டி நானும் மறந்துட்டி.
சரி. ம்.
எப்பா வெப்பமா வெப்பமாடி.
பார்த்து. ஆ.
ம் சரி, ஆக வேண்டிய காரியத்தை அங்கே முடிச்சிட்டோம்.
ஆ.
ஓகே, பிரார்த்தனை பண்ணதை அதை பண்ணிட்டோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ 10 தேங்காய் உடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணியிருந்தேன்.
அண்ணா பண்ணியாச்சு.
ஓகேவா?
ஆமாம், அது ஓகேது.
கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடச்சிருவோமா?
ம். உடச்சிருங்க.
ஆ
ம்.
ஏண்டி மாதம் மாதம் நிற்காம உன் கையால் ஒரு தேங்காய் எடுத்து குடி ஃபஸ்ட்டு.
ம். இந்தாங்க.
ஏண்டி
உடைங்க.
நல்லா இருக்குமா கடையை?
அண்ணா நல்லா இருக்கு. உடச்சி போடுங்க.
ஏதோ கடைக்காரன் கொடுத்தான். சரி வாடி, கற்பூரம் ஏற்றிடுவோமா?
ம், ஏற்றுங்க. ம், கொடுங்க. பத்து.
இப்படி திரும்பி கோயில் இப்படி தேடி வாசல் இருக்குது. ஆ
பார்த்து.
கும்பரி நல்லா நல்லா வீந்து கும்பரி. ஆ ஏன்.
ம் நீங்க ஊட்டி அடிக்கு.
ஆ, சுற்றி விட்டு தானே அடிக்கிறேன். நல்லபடியாக பிறந்த குழந்தை குட்டியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுப்பா. அது நீ தான் சொன்ன மாதிரி இந்த 10 தேங்காய் உடைக்கிறேன்ப்பா. கோடி.
சூப்பராக உடையுது.
மனசு போடுறீ.
ம் சரி சரி. ம்.
கோடி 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 ஏறி ஏறி கோடி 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 ஏறி.
என்ன எங்கள் அப்பாட்ட போய் பறிச்சு கொடுப்போமா?
ஏண்டி உன் புத்தி அங்கடி போவோம். கோயிலுக்கு வந்து உன் புத்தி போகல பத்தியா? பொறுக்கி திங்கத்திலேயே பாரி போய் வந்து நின்றி கும்பரி கூட கீழே வச்சுட்டு கும்பரி.
ம் ம்.
அப்பா முனீஸ்வரா, நல்ல புத்தியை கொடுப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.